ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. இன்றைக்கி நம்ம சேனலில் கோவில் கொடை vlog two தான் பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை ஈவினிங்க்கு அப்புறமா என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, அன்னைக்கு வந்து ஈவினிங் வரைக்கும் என்ன நடந்தது, அதாவது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் வரைக்கும் என்ன நடந்ததுங்கிறத vlog ஒன்லேயே பார்த்தாச்சு. இது அதுக்கப்புறமா ஒரு ஏழு மணிக்கு அப்புறமா என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஆக்சுவலாக கோவில் கொடை வந்து மதியம் காலையிலலாம் விட இந்த ஈவினிங் டைமில் தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கலர் கலர் லைட்டு, அந்த வெளிச்சம், அப்புறம் புது ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். அந்த ஒரு வைபே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நாங்களும் எல்லாருமே ஃபேமிலியாக புது ட்ரெஸ்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எல்லாருமே ரெடி ஆனதுக்கப்புறமா ஃபேமிலியோட எல்லாருமே தனித்தனியாக அர்ச்சனை தட்டை எடுத்துகிட்டு சாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்காக கோவிலுக்கு கிளம்பியாச்சு. பர்டிகுலராக இந்த ஒரு கிளிப்பிங் நான் வந்து ஷூட் பண்ணதுக்காக ரொம்ப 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 சந்தோஷப்பட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி ஃபேமிலியாக எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போகணும் அப்படிங்கிறது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. யாரும் அதாவது என்ன சொல்கிறது, கண்ணு வச்சிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப தோணுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து முளைப்பயிர் வந்து தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முளைப்பயிறு முளைப்பாரி எல்லாமே ஒன்று தான். அது வந்து ஊர் சுற்றி வரும். அது பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக இதை பற்றி தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். முளைப்பாரி அப்படிங்கிறது வந்து காப்பு கட்டி, அதாவது கோவில் கொடைக்கு கரெக்டாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதே செவ்வாய்க்கிழமை வந்து கால் நிறுத்துவாங்க. அப்போ வந்து முளைப்பாரி போடுறவங்க எல்லாருமே வந்து காய் கையில் வந்து காப்பு கட்டிப்பாங்க. அதை வந்து எல்லாராலையெல்லாம் பார்க்க முடியாது. அதுக்குன்னு பொறுப்பெடுத்து நடத்துகிற ஒரே ஒரு ஆள், அது பூசாரியாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது ஒருத்தர் பொறுப்பெடுத்து நடத்துகிறவங்க, அம்மனுக்கு ரொம்ப பயபக்தியோடு செய்கிறவங்க தான் அந்த முளைப்பாரியை வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, அதை வளர்க்குறது. மற்ற யாருமே வந்து அதை பார்க்க முடியாது. அந்த முளைப்பாரி போட்டவங்களே பார்க்குறது அன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை கோவில் கூட அன்னைக்கு அதை வெளியில் எடுத்துகிட்டு வந்து வச்சு பூஜை பண்ணும்போது மட்டும்தான் அதை வந்து பார்க்க முடியும். ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம எப்படி நம்ம விரதம் இருக்கோம், நம்ம வந்து எந்த அளவுக்கு பயபக்தியாக இருக்கோமோ அதை பொறுத்து அது வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த ஊரில் பிறந்த பொன் குழந்தைங்க எல்லாருமே வந்து மேக்ஸிமம் அந்த மூணு வருஷம் வந்து முளைப்பாரி வந்து போட்டுருவாங்க. நானும் போட்டிருக்கேன். அது வந்து என்ன சொல்கிறது, அந்த அம்மனுக்கு வந்து நம்ம செய்கிற ஒரு நன்றி கடன் மாதிரி. அந்த ஊர்லேருந்து நாங்கள் பிறந்து நல்லபடியாக நாங்கள் வேறு ஒரு ஊருக்கு போய் வாழ போகிறோம், எங்களோட லைஃப் நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக வேண்டிக்கிட்டு அந்த ஊரில் பிறந்தவங்க வந்து கண்டிப்பாக அந்த பொன் குழந்தைங்க வந்து மூணு வருஷம் கண்டிப்பாக முளைப்பாரி வந்து போடுவாங்க. மூணு வருஷம்னு இல்லை, நம்மளோட விருப்பம் தான், எத்தனை வருஷம்னாலும் போடலாம். நான் என் தங்கச்சி எல்லாருமே வந்து மூணு மூணு வருஷம் நாங்கள்லாம் வந்து போட்டு முடிச்சிட்டோம். இந்த வருஷம் முளைப்பாரி வந்து சொல்லப்போனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருந்தது. ஏன்னா வருஷம் வருஷம் ரொம்ப அழகாக நான் ஒரு கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன். அது வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நடந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் மாதிரி, பைரவர் மாதிரி, இந்த மாதிரி சாமியை வந்து அதில் அலங்கரித்து முளைப்பயிர்லேயே வந்து கொண்டு வருவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இது மறுநாள் வந்து கோயில் கூட முடிஞ்ச மறுநாள் வந்து இதில் ஆற்றுல கொண்டு போய் இந்த முளைப்பாரியை வந்து கரைச்சிருவாங்க. அப்புறமா தீச்சட்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. தீச்சட்டி ஊர் சுற்றி கொண்டு வருவாங்க. எல்லாருமே கையில் நம்ம வீட்டில் வந்து எண்ணெய் வச்சுட்டு அந்த தீச்சட்டியில் வந்து எல்லாருமே ஊற்றுவாங்க. எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த ஒருத்தங்க தான் வந்து வருஷ வருஷமும் வந்து தீச்சட்டி எடுக்கிறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஒரு வைப்பு வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகே, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக வந்து சாமக்கொடை தான். சாமக்கொடை மீன்ஸ் பன்னிரெண்டு மணிக்கு கொடுக்குறது. இதில் வந்து மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னா, இது வந்து அம்மன் கோவில் தான். ஆனால் எல்லாருமே இந்த சாமக்கொடையை மெயினாக பார்க்க வர்றது வந்து இந்த கருப்பசாமி ஆட்டத்தை பார்க்குறதுக்காக தான். ரொம்ப நல்லாயிருக்கும் அதுவும். இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் ஊரில் பிறந்த பெண் குழந்தைங்களுக்கு பிறக்கிற ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து முதல் மொட்டை வந்து இந்த கோவிலில் தான் கண்டிப்பாக போடுவாங்க. நானும் அதே மாதிரி மித்துக்கு ஃபஸ்ட்டு மொட்டை இந்த கோவிலில் தான் போட்டேன். ஓகே, இன்னும் அடுத்த நாள் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அடுத்த விலாகில் பார்க்கலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.